ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அழகான குட்டி கூடையை பற்றி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு கூடை பின்னிருக்கேங்க. ரெண்டு கூடை அழகாக கலர் கலராக பின்னிருக்கேன். இந்த கலர் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலர் காம்பினேஷன் எப்பயுமே சூப்பராக தான் இருக்கும். ஒயிட்டை வந்து கலந்து போட்டாக்கா எப்பயுமே நல்லாயிருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த கூடைக்கு வந்து நான் அளவு சொல்கிறேன். நான் வந்து இப்போ அந்த ரெட்டு வந்து 13 எடுத்துக்கிட்டேங்க. 13 வந்து 4 அடி, நம்ம ஒரு அடி ஸ்கேலால் 4 அடி வந்து வச்சு நம்ம ஒயரை கட் பண்ணிக்கணும். மொத்தம் 13 ஒயர் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் கலர் எடுத்து ஒரு 1.75 ஸ்கேலால் 1.75 சைடில் வந்து விடுவோம்ல, அதுக்காக வந்து ஒரு 1.75 வந்து நம்ம அளவு எடுத்து நம்ம ஒயரை விட்டுட்டு அதில் வந்து பின்ன ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஒயிட்டை ஃபுல்லாக வச்சு நம்ம ஃபுல் ஒயராக சுற்று ஒயர் வச்சு நம்ம பின்னிக்கிட்டே வரணுங்க. இப்போ பின்னிக்கிட்டே வந்திங்கன்னா சைடில் ஒயிட் கலரும் இப்போ சென்டராக பார்த்தீங்கன்னா ரெட்டும் ஒயிட்டும் கலந்த மாதிரி வரும் கலர். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும், பார்க்க சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இந்த கூடை பின்னுறதுக்கு நீளம் பார்த்தீங்கன்னா, நீளம்னா நம்ம வந்து இந்த சைடு வந்து நீட்டாக வந்து ஒயர் வந்து நீளம் எவ்வளோனா அதான் 13ங்க. 13 கட் பண்ணிக்கணும். ஹைட்டு உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வரையும் பின்னலாங்க. 15 பின்னிட்டு ஒரு 2 அளவு வந்து நம்ம விட்டு சொருவும் போது நம்மளுக்கு ஹைட்டு வந்து 13 வரும். அதேமாதிரி அகலம் பார்த்திங்கன்னா அகலம் வந்து நான் 6 தான் பின்னியிருக்கேன். 6 பின்னாவே போதும். நம்ம அதிகமாக வச்சோன்னா கூட ரொம்ப அகலமாக இருக்கும், நல்லா இருக்காது. இதுனா பார்க்க வந்து கொஞ்சம் திட்டமாக இந்த சைஸு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து அதிகமாக நம்ம கோயிலுக்கு போனால் எடுத்துகிட்டு போகலாம். சும்மா ஒரு பால் பாக்கெட் வாங்கணும், ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கினா கூட நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம். இந்த கூடை பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாகவே பின்னிடலாங்க. டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்து பின்னி முடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 2 கூடை கூட பின்னிடலாங்க. நம்ம ஈஸியாகவே இருக்கும், கை வலிக்காது, நம்மளுக்கு கஷ்டமாகவும் தெரியாது. அடி போடுறது டக்கு டக்குன்னு அடி போட்டுடலாம். ஏன்னா நம்ம 6 அடி தான் போடுறோம், அதுவும் 13 தான் போடுறோம். அதனால் டக்குன்னு வந்து நம்ம வந்து அடி போடலாம். அடி போட்டு சுற்றி வந்தாலே கூடை வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரம் இல்லை ஒரு 2 மணி நேரத்தில் நம்ம பின்னிடலாங்க கூடையை. இந்த மாதிரி கலர் கலராக போட்டாக்கா நல்லாயிருக்குங்க. நம்ம கலர் கலராக கூடை போடுறது வந்து பெருசு கிடையாதுங்க. கூடையை போட்டு நம்ம சேல்ஸ் பண்ணணும் திறமையாக. நமக்கு வந்து அந்த கூடைக்கு நல்லா லாபம் வரணும். அப்படி இருந்தால் மட்டும் இந்த கூடையை பின்னலாம். ஆனால் உண்மையிலே நான் சொல்கிறேன், இந்த மாதிரி குட்டி கூடை வந்து நீங்கள் கலர் கலராக பின்னிங்கன்னா பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு முதற்கொண்டு வாங்கி கொடுப்பாங்க கடைக்கு போகிறதுக்கு. அதனால் டக்குன்னு வந்து சேல்ஸ் ஆகிடும். கலர் கலராக நம்ம நிறையா கூடை பின்னி வச்சோன்னா டக்குன்னு சேல்ஸ் ஆகிடும். நம்ம சொல்கிற ஒரு ரேட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 100 ரூபா சொன்னோன்னா அவங்க ஒரு 80 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி கேட்பாங்க. விற்கிறது வந்து நம்ம திறமை தாங்க. ஏன்னா நம்ம தான் இதுக்கு முதலாளி, நம்ம தான் முதல் போடுறோம். அதனால் நம்ம வந்து நியாயமாக ஒரு விலையை வச்சு நம்ம விற்றோன்னா கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். நான் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 10-15 கூடை கிட்ட போட்டு கொடுத்துட்டோன்னா 100 ரூபான்னு சொல்லி விற்பாங்க. ஆனால் வந்து அவங்க கேட்குற ரேட்டுக்கு கொடுத்துருவாங்க. என்ன ரேட்டு வருதோ அந்த ரேட்டுக்கு வந்து கொடுத்துருவாங்க. 80 ரூபா வந்தாலும் கொடுத்துருவாங்க, 70 ரூபா வந்தாலும் கொடுத்துருவாங்க. இல்லை ஒரு சில பேர் சொன்ன ரேட்டு 100 ரூபா, சரி கலர் கலராக சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பிடிச்சிருக்கு அப்படின்றனால 100 ரூபாய் கொடுத்து கூட வாங்கிப்பாங்க. நம்ம வந்து இப்போ கூடை பின்னி பின்னி பழகிடும். நம்மளுக்கு சர்வீஸ் இருக்கிறதுனால டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 கூடை வந்து தாராளமாக போடலாம். ஒரு கூடை 100 ரூபான்னு சொல்லி நம்ம விற்றாலும் 2 கூடை ஒரு நாளைக்கு 2 கூடை பின்னுறோன்னா 10 நாளைக்கு என்னாச்சு, 200 ரூபான்னா நமக்கு வந்து 10 நாளைக்கு வந்து 2000 ரூபா கணக்காச்சுங்க. மாதம் இதுவே நம்மளுக்கு 6000 சம்பாதிக்கக்கூடிய திறமை நம்ம பெண்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. பெண்கள் நினச்சா முடியாதது எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நம்ம சாதிக்கலாம். இந்த கூடை பின்னுறதுல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உழைப்பு வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். உழைப்பு அதிகமாக போடுவோம், வருமானம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து பணத்தை மட்டுமே எதிர்நோக்கி வந்து நம்ம எதுவுமே எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. நியாயமாக பார்த்திங்கன்னா நம்ம உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் மாதிரி நம்மளே நம்ம வந்து நம்மளை வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. நம்ம எப்படி வந்து விற்கணும், எப்படி பின்னணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கரெக்டாக கணக்கு போட்டு நம்ம வந்து பின்னி விற்றோன்னா கண்டிப்பாக நம்ம உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நம்ம இதில் எடுக்கலாங்க. கூடை தொழில் தானே இது, என்னங்க கூடை பின்னுறது அவ்வளோ ஒரு கேவலமாக சில பேர் நினைப்பாங்க. படிச்சுட்டு நம்ம வந்து கூடை பின்னிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிலாம் சில பேர் வந்து கேவலமாக நினைப்பாங்க. அப்படிலாம் நினைக்கக்கூடாது. செய்யும் தொழிலே தெய்வன்ற மாதிரி நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நம்ம நேர்மையாக செய்கிறோம். அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம செய்கிற தொழிலை வந்து நம்ம மதிக்க கற்றுக்கணும் எப்போவுமே. நமக்கு பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து நம்ம மூளை வந்து நிறையா விஷயத்த வந்து யோசிக்கும், யோசித்து யோசித்து உருவாக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயம்லாம் புதுமையாக வந்து நம்ம வந்து உருவாக்கக்கூடிய திறமை நம்மளுக்கு இருக்குது. அதை வந்து இதில் வந்து நம்ம பின்னும் போது இந்த ஒயர் கூட வந்து இப்போ டிசைன் எப்படி போடுறது, என்ன கலர் கொடுக்கறது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்மளோட மூளை வந்து சிந்திச்சு அதை வந்து ஒரு அழகான ஒரு வடிவத்தை உருவாக்குற மாதிரி நம்ம ஒரு கூடையை வந்து உருவாக்குறோம். அதனால் வந்து நம்ம இது ஒரு வளர்ச்சி தான் தவிர இது வந்து இதனால் நம்ம கூடை பின்னுறதுனால நம்ம வந்து வீணாக போயிட மாட்டோம். என்ன கொஞ்சம் கை வலிக்கும் அவ்வளோதான். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கணும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்பப்போ போட்டுக்கலாங்க. நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா படிச்சுட்டு வேலை இல்லாமல் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு என்னடா கையில் வந்து வருமானம் இல்லையே, கை செலவுக்கு பணம் இல்லையேன்னு சொல்லி யோசிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஒயரை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலே இருந்து நம்ம திறமைக்கு நம்ம போட்டு இதேமாரி பணம் சம்பாரிச்சிக்கலாங்க. நம்ம இந்த கூடை பாருங்கள், பின்னி முடிச்சதும் எவ்வளோ அழகாக இருக்குது. கைப்பிடிலாம் போட்டதுக்கப்புறம் குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள். இது நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம வத்தி கற்பூரம், எண்ணெய், பூ எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். பால் வாங்க போனாக்கா நம்ம பால் வாங்கிட்டு வரலாம். இதில் ஒரு பிஸ்கட்டும் பால் பாக்கெட்டெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம கலர் கலராக வந்து டபுள் கலர் கலந்தாலும் இல்லை ப்ளைனாக போட்டாலும் நம்ம கூடை வந்து நிறையா போட்டு ஒரு 10 கூடை 20 கூடை போட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம ஏதாவது ஒரு கடையில் கொடுத்தோன்னா கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. இல்லை நம்மளாவே வந்து யாருக்காவது வந்து தெரிஞ்சவங்க சேல்ஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. உடனே வாங்கிப்பாங்க. கலர் பார்க்க நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு உடனே வாங்கிப்பாங்க.
நம்ம வந்து எப்பவுமே ஒரே மாதிரி ஒரே சைஸில் கூடை பின்னக்கூடாதுங்க. அப்பப்போ சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு இதை மாற்றுற மாதிரி நம்மளும் என்ன செய்யணும், கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கூடை போட்டு வச்சு சேல்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா லஞ்சு கூடை மாதிரி ஒரு 10-20 கூடை போட்டு சேல்ஸ் பண்ணிக்கணும். யாராவது வந்து நடுவில் வந்து பெரிய பெரிய கூடை எனக்கு தேவைப்படுதுங்க, எனக்கு ஒரு 3 ரோல் 4 ரோலில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆர்டர் எடுத்து நம்ம பெரிய கூடையும் போட்டு தரலாங்க. பெரிய கூடையெல்லாம் ஒரு கூடைக்கே 500 ரூபா 600 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கெலாம் விற்கிறாங்க. அது நல்லா சேல்ஸ் ஆகும், நம்மளுக்கு லாபமும் ஒரே கூடையில் கிடச்சிரும். என்னென்னா நம்ம கொஞ்சம் வந்து அது வந்து நம்ம ரொம்ப நேரம் பின்னுற மாதிரி இருக்கும். ஒரு 4-5 நாள் ஒரு வாரம்ட்டா கூட டைம் எடுக்கும் பெரிய கூடை பின்னுறதுக்கு. அதுதாங்க இதில் கொஞ்சம் கஷ்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.